நானே நானே நன்னா நானே நன்னா நானே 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 நன்னா
தத்தினம் தைதை தாதோம் தைதை ஆம் தையார் ஆகாத செடி அன்னாருடன் அன்னாருடன் அருக்கிலியோ கண்ணே விதி வசமோ
சத்தினம் தைதை தாதோம் தைதை ஆந்தையா தன்ன நன்னே நானே நானே நன்னா நானே நன்னா நானே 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 நன்னா
தத்தினம் தைதை தாதோம் தைதை ஆம் தையார் என்ன செய்வோம் செடி ஏது செய்வோம் ஏது செய்வோம் என் தலையோ கண்ணே விதிவசமோ
சத்தியம் தைதை தாதோம் தைதை ஆந்தையா தன்ன நன்னே நானே நானே நன்னா நானே நன்னா நானே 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 நன்னா
சத்தினம் தைதை தானம் தைதை ஆம் தையார் மாடப்புறா கண்ணே மயில் குயில்கள் மயில் குயில்கள் மரத்தை விட்டு வந்து மேயுதம்மா
சத்தியம் தைதை தாதோம் தைதை ஆந்தையா தன்ன நன்னே நானே நானே நன்னா நானே நன்னா நானே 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 நன்னா
சத்தியம் தைதை தானம் தைதை ஆந்தையார் காட்டுக்கோழி கண்ணே வாசுகளாம் வாசுகளாம் கணுக்கணுவாய் கதிரை முறிக்குதம்மா
சத்தியம் தைதை தாதோம் தைதை ஆந்தையா தன்ன நன்னே நானே நானே நன்னா நானே நன்னா நானே நானே நானே
சத்திரம் தைதை தானம் தைதை அப்படி அந்த பட்சிகளையும் பறவைகளையும் மிரட்டிட்டு இருக்கும் போதுங்க தேவலோகத்திலிருந்து நாரதர் பெருமான் பூலோகத்துணைக்கு வர்றாருங்க. அப்ப இந்த நாரதர் பெருமான் இந்த கானகத்து வழியே வரும் பொழுது ஒரு பெண்ணு தனியா காட்டுல காவல் காத்துக்கிட்டு இருக்கிறா. போய் யார் என்னன்னு விசாரிப்போம்னு சொல்லி போட்டு இந்த தனியான காட்டுக்குள்ள எதுக்குமா இந்த பெண்ணு பரன் மேல் அமர்ந்து உட்கார்ந்துக்கிறான்னு சொல்லி நாரதர் மாமுனிவர் போய் கேட்கிறாரு, யாருமா நீ, உன்னுடைய பேர் என்னன்னு சொல்லி அந்த நாரதர் மாமுனி விசாரிக்க.